இயற்கையின் விதிப்படி விஷ்ணுவின் அவதாரமாக பிறந்த குழந்தையே Krishna. ஆனால் Krishna தன்னுடைய காதலியான ராதையை ஏன் திருமணம் செய்து கொள்ளவில்லை? ராதையுடைய இறப்பிற்கும் அதோடு சிவபெருமான் தன் கையால் கொடுத்த அந்த புல்லாங்குழலை Krishna உடைத்ததற்கு என்ன காரணமாக இருக்கும்? அந்த அற்புதமான காதல் கதைக்கு பின்னாடி இருந்த கண்ணீர் கதை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். Welcome to ER Tamil Vlogs, voice of நான் உங்க சதீஷ். இன்னைக்கான வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்க போது, அதனால ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம சேனல் இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலனா இப்பவே பண்ணுங்க. அதே மாதிரி பெல் பட்டனையும் மறக்காம ஆல் கொடுத்துக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம எல்லாருக்கும் காதல் சொன்னா ஞாபகம் வர்றது ராதை Krishna ஓட காதல் தான். புராணத்துல கம்சன் என்ற அரக்கன் இருந்தாரு. அவர் மதுராவை ஆட்சி பண்ணதோட மக்களை கஷ்டப்படுத்திட்டு இருந்தாரு. இதெல்லாம் இருக்க அப்பதான் தேவகி என்ற கம்சனோட தங்கைக்கும் வசுதேவர் என்பவருக்கும் திருமணம் நடந்தது. அப்பொழுதுதான் கம்சனுக்கே தெரிஞ்சிச்சான், தங்கைக்கு பிறக்கிற 8வது குழந்தை மூலமா தான் தமக்கு அழிவு என்று. உடனே கம்சன் தன் தங்கையை கொல்லலாம் என்ற ஒரு முடிவுக்கு போறாரு. எனக்கு குழந்தைனால தானே அழிவு, நம்ம குழந்தையை மட்டுமே கொல்லலாமே என்ற முடிவு வந்த உடனே வசுதேவரையும் தேவகியும் அரண்மனையில உள்ள சிறையில அடைச்சி வைக்கிறாரு. அதுக்கப்புறம் அவங்களுக்கு பிறக்கிற ஒவ்வொரு குழந்தையா கொல்றாரு. ஒரு தடவை நம்ம பிருந்தாவனத்துல குழந்தையா இருக்கும் குறும்புக்கார கண்ணனை பார்க்கணும் அப்படிங்கிற ஆசை நம்ம சிவபெருமானுக்கு வந்திருக்கு. உடனே சிவபெருமான் அவரோட ஆசையை நிறைவேற்றுவதற்காக தன்னுடைய உருவத்தை குழந்தையா மாத்திக்கிட்டு கண்ணனை பார்ப்பதற்காக பிருந்தாவனம் போறாரு. கண்ணனும் குழந்தையா இருக்கும் சிவபெருமானும் சந்தோஷமா அன்னைக்கு நாள் போனதே தெரியாம முழுக்க விளையாண்டு கொண்டே இருக்காங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு சிவபெருமான் தன்னுடைய சுயரூபத்தை கண்ணன் கிட்ட காமிக்கிறாரு. அப்ப கண்ணன் ஒரே ஆச்சரியத்தோட பாக்குறாரு. அந்த சமயத்துல சிவபெருமான் கண்ணனோட கையில ஒரு மிகப்பெரிய பரிசு ஒண்ண தராரு. கண்ணன் கையில ஒரு பெரிய புல்லாங்குழல் இருக்கு. அது சாதாரண புல்லாங்குழல் இல்ல, பன்சுரி புல்லாங்குழல். இதெல்லாம் இருக்க தனக்கு 8 வயசா இருக்கும் போதே அந்த புல்லாங்குழலை Krishna வாசிக்க ஆரம்பிக்கிறார். அது ஒரு சொர்க்க பூமி, அதுதான் பிருந்தாவனம். ஓடுகிற நதியும் மேய்கிற மாடு வரைக்கும் அவரது இசைக்கு மயங்காத உயிர்களே இல்லைன்னு தான் சொல்லணும். அவர் புல்லாங்குழலை வாசிக்க ஆரம்பிப்பதற்கு ஒரே காரணம் தான் இருந்துச்சு. பக்கத்து ஊர்ல இருந்து தன்னை விட 5 வயது பெரிய பொண்ணான ராதைக்காக மட்டும்தான் Krishna அந்த புல்லாங்குழலை வாசிக்கவே ஆரம்பித்தார். கண்ணன் தன் உயிருக்கு மேலாக 2 விஷயத்தை நேசிக்கிறார். ஒன்று ராதை, மற்றொன்று ராதைக்காக வாசிக்கும் புல்லாங்குழல். இரண்டையும் பிரிந்து கண்ணன் ஒரு நாள் கூட பிருந்தாவனத்தில் இருந்ததே இல்லை. இப்படி ஒரு சந்தோஷமாக போய்கொண்டிருந்த அவர்களின் காதல் கதை இடையே விதி விளையாட ஆரம்பித்து விட்டது. ஒரு நாள் கண்ணனுக்கு மிகுந்த பக்தனாக இருந்த Sriraman அப்படின்னு ஒருத்தர் ராதையை பார்த்து, நீ இன்னொரு வாட்டி கண்ணனை சந்தித்தா என்றால் அடுத்த 100 வருஷத்துக்கு நீ தனியாகத்தான் வாழ வேண்டும் அப்படிங்கிற ஒரு சாபத்தை கொடுத்தாரு. இதனால ரொம்ப மனவேதனையில இருந்த ராதை கண்ணனை பார்க்காம இருக்கலாம்னு முயற்சி பண்ணாலும் அவங்களால இருக்க முடியல. சரி, இதுக்கு மேல நடக்கிறது நடக்கட்டும், எல்லாம் விதியின் விளையாட்டுன்னு புரிஞ்சுக்கிட்டு கண்ணனை போய் பார்த்துட்டு வந்துருவோம் அப்படின்னு நினைச்சிட்டு போய் கண்ணனை பார்த்துட்டு வந்த ராதைக்கு அந்த சாபமானது அந்த நொடியிலிருந்து பலிக்க ஆரம்பித்தது. அப்பொழுதுதான் முதல் தடவை கண்ணன் ராதையை விட்டு பிரிந்து மதுராவுக்கு சென்று கம்சனை அழித்தார். அதன் பிறகு பிருந்தாவனத்திற்கு வரவே இல்லை. சாபத்தினாலேயோ என்னவோ துவாரகைக்கு சென்ற கண்ணன் ஒரு மன்னனாக ஆட்சி பண்ணிக்கிட்டு இருந்திருக்காரு. இருந்தாலும் கண்ணன் ராதையை பத்தி தினமும் நினைச்சுக்கிட்டே வாழ்ந்துட்டு இருக்காரு. அதே மாதிரி தான் அங்கேயும் ராதை கண்ணனை பத்தி தினமும் நினைச்சுக்கிட்டே வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்துல ராதையோட சொந்தக்காரர்கள் எல்லாம் சேர்ந்து ராதைக்கு யாதவ குலத்தை சேர்ந்த அயனன் என்பவரை திருமணம் செஞ்சு வைக்கிறாங்க. என்னத்தான் ராதைக்கு கண்ணன் நினைப்பாக இருந்தாலும் தன் திருமண வாழ்க்கையை எடுத்துக்கிட்டு ராதை வாழ ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே கிட்டத்தட்ட 100 ஆண்டுகள் தாண்டி போகுது. ராதையின் கணவன் அயனன் இறந்துடுறாரு. உடனே ராதை, எனக்கு ரொம்பவே வயசாயிருச்சு, எப்படி நான் இன்னும் கொஞ்ச நாள்ல இறந்துடுவேன், ஒரு தடவை நான் உயிருக்கு உயிரா நேசிக்கிற என் கண்ணனை பார்த்துட்டா மட்டும் போதும் சரி அப்படின்னு ராதை ஒரு முடிவு பண்றாங்க. அதற்காக அந்த வயதான காலத்திலும் கண்ணன் துவாரகையில தான் இருக்காருன்னு தெரிஞ்சுக்கிட்டு கஷ்டப்பட்டு கண்ணனை தேடி பயணிக்கிறாங்க. அதே மாதிரி ராதை துவாரகையில முதலடி வச்ச உடனே கண்ணனுக்கு தெரிய வருது ராதை இங்கதான் இருக்காங்கன்னு.
ராதா,
கண்ணன் ரொம்பவும் சந்தோஷப்படுறாரு. ஒரு அரசிக்கு கொடுக்கிற மரியாதைய நம்ம அரண்மனைக்கு வரப்போற ராதைக்கு கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அதே மாதிரியும் பண்றாரு. அப்ப ராதை ரொம்பவும் சந்தோஷப்படுறாங்க. ராதையும் கண்ணனும் எதிரெதிர பார்த்து தங்களோட காதல் இன்னும் குறையலங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க. அந்த சமயத்துல ராதைக்கு இத்தனை வருஷம் கழிச்சு கண்ணனை பார்த்தாலும் சின்ன வயசுல பார்த்த அந்த குறும்புக்கார கண்ணன் இல்லையே அப்படிங்கிற ஒரு ஏக்கம் இருக்கு. ஆனா ராதையின் கண்களுக்கு எப்போதும் மக்களை பற்றி மட்டும் யோசிக்கக்கூடிய மன்னனாகவே கண்ணன் தெரியறதுனால உடனே ராதை
நான் இங்க இருக்கிறது சரியில்லை, கிளம்புவோம்.
அங்க இருக்கிற சூழ்நிலைய புரிஞ்சுக்கிட்டாலும் கண்ணங்கிட்ட கூட சொல்லாம துவாரகையை விட்டு கிளம்பி இருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ள ரொம்ப தூரமா பயணம் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. மனவேதனை ஒரு பக்கம் இருந்தாலும் வயது முதிர்வு காரணமா சோர்வடைஞ்சிருக்காங்க. அதனால ஒரு மரத்துக்கடியில பார்த்து அமர்ந்து ஓய்வெடுத்திருக்காங்க.
நம்மளை யாரோ பின்தொடர்ந்து வருவது போல தோன்றுகிறது.
ராதை நினைச்ச மாதிரி அவங்களை பின்தொடர்ந்து ஒரு நபர் வந்தாங்க. அவங்க யாருன்னு பார்த்தா கண்ணன் தான்
நான் கண்ணனிடம் கூட சொல்லாமல் துவாரகையை விட்டு வந்தது தவறு.
அப்படின்னு புரிஞ்சுக்கிறாங்க. அப்ப கண்ணன் ராதைய பார்த்து,
ஏற்கனவே ஒரு முறை என்னை விட்டு பிரிந்தது போதாதா ராதா?
மீண்டும் என்னிடமிருந்து பிரிய பார்க்கிறாயா?
அப்ப ஒரு நொடி ராதை ரொம்பவே அழ ஆரம்பிச்சிருக்காங்க.
நீ என் மீது எவ்வளவு காதல் கொண்டிருக்கிறாய் என்று எனக்கு நன்கு தெரியும் ராதா. ஆனால் நான் உனக்காக எதுவுமே இதுவரை செய்ததில்லை. இப்பொழுது கேட்கிறேன், சொல், உனக்கு என்ன வேண்டும் ராதா?
உடனே ராதையும் கொஞ்சம் கூட யோசிக்காமல் Krishna ஐ பார்த்து,
நான் சிறுவயதிலேயே கேட்டு ரசித்த அந்த புல்லாங்குழல் இசையை ஒரு தடவை மட்டும் வாசிப்பாயா கண்ணா?
ஒரு நொடி கூட யோசிக்காத கண்ணை கண்களை மூடி வாசிச்சாரு. அப்ப ஒட்டுமொத்த காடே அமைதியா இருந்ததோட ராதையும் அந்த இசையை கேட்டு மெய்மறந்து கண்களை மூடுறாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அவர் கண்ணை திறந்து பார்க்கும்போது அவர் உயிருக்கு மேல நேசிச்ச ராதை அவங்க முன்னாடி இருந்து கிடக்கிறத பார்த்து அந்த ஒரு நொடி தான் ஒரு கடவுளுங்கிறதே மறந்து கண்ணை கதறி அழுதாரு. கடைசியாக
என் ராதைக்காக வாசித்த இந்த ஒரு புல்லாங்குழல் அவளே இல்லாத போது எனக்கு எதற்கு?
என்று கூறி சிவன் கொடுத்த அந்த அதிசய புல்லாங்குழல இனி யாருக்காகவும் வாசிக்க போறதில்லைன்னு சொல்லி புல்லாங்குழலை உடைச்சி வீசிட்டாரு. அந்த ஒரு நிமிடத்திலிருந்து Krishna இது வரைக்கும் எந்த ஒரு புல்லாங்குழலையும் தொட்டது கூட இல்லை. இதனாலதான் RadhaKrishnaனோட காதல் எப்பயுமே எவர்கிரீனா இருக்கும். இவங்களோட காதல் கதையை பத்தி நீங்க நினைக்கிறீங்கன்னு சொல்லி உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இது தெரியும்னு நினைச்சீங்கன்னா ஷேர் பண்ணுங்க. சிவன் கண்கலங்கிய கதையை பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா லிங்க் இங்க கொடுத்துருக்கேன், மறக்காம கிளிக் பண்ணி பாருங்க. இதே மாதிரி சுவாரஸ்யமான வேற ஒரு வீடியோல மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.